இது உங்கள் ஃபிஷிங் சேனல். ஒரே நைட்டில் அவ்வளோ நிறைய மீன்கள் பார்க்கலாம் வாங்க வீடியோவில். பாருங்கள், நாங்கள் தூண்டி போட்டோம். தூண்டி போட்ட அப்புறம் அடுத்தடுத்து மீன்கள் கிடச்சிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு ரொம்ப நல்ல பொழுதாகவே எங்களுக்கு அமைஞ்சிருந்துச்சு. அடுத்தடுத்து அடுத்தடுத்து மாறி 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 மீன்கள் கிடச்சிட்டே இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். ஃபோனை வந்து ஒரு இடத்துல வச்சு எடுத்திருந்ததுனால எல்லாருமே கவர் பண்ண முடியலை என்னால். ஆறு பேராக தொழிலுக்கு போயிருந்தோம். காலையில் வரைக்கும் அவ்வளோ நிறைய மீன்கள் பிடிச்சிட்டே இருந்துச்சு. சாக்காணி பாறை, வங்கடை, வங்கடைன்னு சொல்லி சொல்லுவோம், சாக்காணி பாறைன்னு சொல்லி சொல்லுவோம். வங்கடை பிடிச்சா சங்கடம் தீரும் அப்படின்னு எல்லாம் எங்கள் ஊரில் ஒரு பழமொழியெல்லாம் உண்டு. இந்த இருக்குல்ல, இதுதான் வங்கடை. வங்கடை கயிறை எடுத்து வீசி போட்டு விட்டோம்னா இருட்டில் வந்து அந்த சாக்காணி பாறை வந்து அதிகமாக கிடைக்கும். லைட்டு அந்த ஒளி வந்து பட்டியும் படாமல் இருக்க இடத்துல தான் அதுங்க கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். அதிக வெளிச்சத்துலேயும் இருக்காது, அதிக வெளிச்சம் இல்லாமல் நல்ல இருட்டிலையும் இருக்காது. அப்படி தான் கிடச்சும். பாருங்கள், அடிக்கடி மீன் கிடச்சிட்டே இருந்துச்சு. ரொம்ப நல்ல நாளாகவே இருந்துச்சு இன்னைக்கு. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். நேரம் விடிஞ்சிருச்சு. மீன்களெல்லாம் கொட்டி கழுவிட்டு இருக்கோம். பாருங்கள் எவ்வளோ மீனுன்னு. ஆறு பேர் பிடிச்ச மீன். ஒரு நைட்டு ஃபுல்லாகவே நம்ம கண் தூக்கம் இல்லாமல் கண் விழிச்சு இருந்து படுத்த மீன் பாருங்கள். ரொம்ப நல்ல பலன். பாருங்கள், இதுதான் குழஞ்சா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
முடிஞ்ச வரைக்கும்.
ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நமக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Next வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.